அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு அம்மிக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போறோம்னா, ஒரு கப் ரவை இருந்தால் போதும், டக்குன்னு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். அவனா நீ அவனே தான் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கப் ரவையில சூப்பரான இனிப்பான பணியாரம், மொறு மொறு பணியாரம், மொறு மொறு ஸ்நாக்ஸ் அம்மிக்கு
எனக்கு சாஃப்டானது தான் வேணும்.
எப்படி பண்ணி கொடுக்கறது அப்படின்றத இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
அதுக்கு முன்னாடி வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருமே லைவுக்கு வந்துருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிந்துஜா இன்னைக்காச்சும் வீடியோக்கு வாங்க.
சரி, ஓகே, நீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். கட் பண்ணுங்க.
சரி ஓகே.
அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் ரவைக்கு இதில் வந்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட வெல்லம் இல்லை, அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நாட்டு சர்க்கரை போடுறோம்.
தண்ணி, அடுத்து தண்ணி
ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா அந்த சர்க்கரை கரையிற வரையும் சர்க்கரை கரையிற வரையும் நல்லா கிண்டி விடலாம். ரொம்ப நேரம் கிளற வேணாம். அந்த சர்க்கரை வந்துட்டு கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். அப்படியே இதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு வடிகட்டிக்கலாம்.
கட் பண்ணிட்டா வாடி
இது வடிகட்ட தேவையில்லை. இது வந்துட்டு நாட்டு சர்க்கரை பாக்கெட்டில் வாங்குறதுனால மண் எதுவுமே இருக்காது. எதுக்கும் சப்போஸ் வெல்லம் வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்க, மண்டை வெல்லம் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க. போதும், ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாமா? ஓரமாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை. இந்த வறுக்கெல்லாம் தேவையில்ல, ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ண ரவை தான். வறுக்காத ரவையாக இருந்தாலும் ஓகே தான், வறுக்க தேவையில்ல. ஒரு டம்ளர் ரவை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய். இதை என்ன பண்ணுறோம், இதை வந்துட்டு நைஸாக இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நைஸா நான் இருக்கிறேன். நைஸா
உனக்கு அரைக்க தெரியாது, நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ வந்துட்டு ரவையை வந்துட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட்
மாற்றியாச்சு.
மாத்த மாத்தியாச்சுன்னு சொல்லக்கூடாது.
ஆ டிரான்ஸ்போர்ட் எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது,
டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் இல்ல டிரான்ஸ்போர்ட்
அதெல்லாம் தெரியாது. இந்த கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. அதுக்கப்புறம்
டிரான்ஸ்போர்ட்னு சொல்லு.
ஐ
அதுக்கப்புறம் அம்மி, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தாவே போதும்.
ஆ
எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும், சரியா?
ஓகே.
உனக்கு பணியாரம் வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்புறம் என்ன அமைதியா இரு.
ஐ
இதில் வந்துட்டு நிழல் அடிக்குது. இதில் வந்துட்டு ஒரு அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் கோதுமை போட்டுக்கலாம்.
வேற
அவ்வளோ.
போதுமா? கட் பண்ணிட்டா?
இப்போ வந்துட்டு இந்த மாவில் நம்ம வந்துட்டு காய்ச்சி வச்சுருந்தேன் மண்டை வெல்லம் இருந்தால் காய்ச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை, இதில் வந்து மண் இருக்காது, அதனால் நான் வடிகட்டலை. அதை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இது கொஞ்சம் பத்தாது. கரெக்டாக பணியாரம் ஊற்றுற பதத்துக்கு மாவு வந்துட்டு கலந்துக்கோங்க நல்லா. டேஸ்ட்டுக்காண்டி வந்துட்டு ஒரு நம்ம ஒரு பின்ஸ் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம மாவு பதத்துக்கு நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்துருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே ஒன்றுமே பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வந்துட்டு டிஸ்டர்பே பண்ணாமல் அப்படியே மூடி வச்சிடணும். அது பாட்டுக்கு ஊறட்டும்னு கரண்டி எடுத்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். மாவு வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு இருபது நிமிஷமே ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியாரம் சட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அடுப்பு வந்துட்டு கல் வந்துட்டு நல்லா சூடாகட்டும். நெய் நெய் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம், எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகட்டும், நம்ம ஊற்றிக்கலாம் பணியாரம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரத்தை ஊற்றிக்கலாம். பணியாரத்தை ஊற்றிக்கலாம். அடுப்பை லோவாக வச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம்.
பணியாரம் நல்லா வந்தாலும் சாப்பிடுவோம், வரலனாலும் சாப்பிடுவோம். இன்னைக்கு எப்படி வந்தாலும். அடுப்பு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. அடியில் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பரான மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். அம்மி கொடுக்குறக்காக. அம்மி வந்துட்டு சாப்பிட்டு டியூஷன் போகிறக்காக வெயிட்டிங்கில் இருக்கார். எப்படா கொடுப்பா சாப்பிட்டு போவோம் அப்படின்னு. அடுத்த ரவுண்டுக்கு எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். எண்ணெய் ஜாஸ்தி மாதிரி தெரிகிறது. எண்ணெய் உங்கள் சாய்ஸ் தான். எண்ணெய் நிறையா ஊற்றி நான் மொறு மொறுன்னு சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை நான் ஆயில் கம்மியாக ஊற்றி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். என்னம்மா இவ்வளோ ஆயில் ஊற்றுறியே அப்படின்னு கேட்காதீங்க. என்ன உங்கள் சாய்ஸ். நானே அடுத்த ரவுண்டுக்கு ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். உங்கள் சாய்ஸ். திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஓகே, பணியாரெல்லாம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பரான மொறு மொறு பணியாரம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ எண்ணெய் நமக்கு தேவையில்லை, கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் போதும். மாவை ஊற்றுறோம், திருப்பி போடுறோம், பணியாரத்தை எடுக்கிறோம், சாப்பிட்றோம், ரிப்பீட்டு. மாவை ஊற்றுறோம், திருப்பி போடுறோம், பணியாரத்தை எடுக்கிறோம், ரிப்பீட்டு. அப்படியே தான் அடுத்து போகும். இனிமேல் வந்துட்டு காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஒரு ரவுண்ட் நான் ஊற்றிட்டு அம்மியை கூப்பிட்டுட்டு சாப்பிடும்போது காமிக்கிறேன். சூப்பரான அழகான பணியாரம். தம்பி டியூஷன் டியூஷனுக்கு டைம் ஆச்சு, அதனால் தம்பிக்கு மட்டும் ரெண்டு ஈடு ஊற்றிருக்கேன். தம்பியை டியூஷனில் அனுப்பி விட்டு வந்துட்டு இன்னும் ரெண்டு ஈடு ஊற்றி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இவங்க வந்துட்டு என்ன சீரியல் முடிஞ்சு போவீங்க?
எங்கே இருக்கிறாரு யார் கேட்கறது?
என்ன சீரியல் முடிஞ்சு போவீங்க நீங்கள்?
எல்லாத்தையும் ஆ
கயலா? கயலு. அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போடுவாங்கல்ல, அந்த நாடகம் முடிச்சுட்டே போவாங்க. நியூஸ் போட போகும்போது வருவாங்க.
இதுடா செய்வா
என்ன அது சுந்தரி, அதுக்கப்புறம் தானே கயலு.
சுந்தரி. ஆமாம், கையில் அதுக்கும் பிற்பாடு என்னமோ இன்னொரு நாடகம் போடுவாங்கல்ல.
அது சிங்க பண்ணேவா?
ஆ
இம்மட்டை முடிச்சுட்டு நைட்டு தான் போவாங்க, நியூஸ் போடையில வருவாங்க. அதனால இவரை டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டு இவங்களும் நாங்களும் பணியாரம் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டே சீரியல் பார்ப்போம்.
அப்புறம் ஊற்றி சுடுவேன். நான் போய் விளக்கு கழுவுறேன் வா.
இப்போ கழுவ வேணாம், இங்கே சவுண்டு கேட்கும் வீடியோவில்.
ஆ
இந்த ஒன்று டேஸ்ட் பாருங்க, டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்க இப்போ வீடியோக்கு.
என்னத்த பையன்
அம்மி உனக்கு பிடிச்சிருக்கா?
எதுவும் சாப்பிட
காமிக்கவே இல்லை.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்
சூப்பராக இருக்கா? என்னம்மா நீங்களே பண்ணிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நீங்களே சொல்றீங்க அப்படின்னு சொல்ற எல்லாருக்கும் இன்னைக்கு புதுசா இவங்க சொல்லிட்டாங்க.
இது நல்லா இருக்குது. ம் ஆ அட ஏமா கொலை பண்ணுற?
அம்மி நீ சாப்பிட்டு சொல்லு, நல்லா இருக்கா? இன்னொரு இது நல்லா இருக்குல்ல?
டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுப்பா.
வந்து ஊற்றி தரேன், தம்பி விட்டுட்டு வந்துட்டு.
ம் சரி.
சரி வாங்க, பணியாரம் வந்துட்டு அம்மி கொடுத்துட்டு வா. அம்மி எங்க அம்மி உள்ளே போயிட்ட தங்கப்பிள்ளை மயிலி. அம்மி பணியாரம் சாப்பிட வச்சுட்டு நான் போய் டியூஷனில் விட்டுட்டு வரேன். அது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாகாம எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
டாட்டா.
டாட்டா. நல்லா இருக்குல்ல?
ம்.